தாத்தா பாட்டி என்ன செய்வாங்கன்னா, அவங்க வளர்ந்த அந்த சூழ்நிலை, அவங்க வளர்ந்த விதம், இதெல்லாம் குறித்து பிள்ளைகளிடத்திலே கதையாய் சொல்லி கொண்டு இருப்பாங்க. அப்போ பிள்ளைகள் இதை கேட்டு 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 அவங்க விசுவாசத்துல எப்படி வளர்ந்தாங்க, கஷ்டமான வாழ்க்கையை எப்படி கடந்து வந்தாங்க, இதையெல்லாம் கேட்டு கேட்டு விசுவாசத்துல உறுதியா இருப்பாங்க. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, முன்னெல்லாம் நம்முடைய பிள்ளைகள் வளரும்போது தாத்தா பாட்டியோட வளருவாங்க. அப்போ தாத்தா பாட்டி என்ன செய்வாங்கன்னா, அவங்க வளர்ந்த அந்த சூழ்நிலை, அவங்க வளர்ந்த விதம், இதெல்லாம் குறித்து பிள்ளைகளிடத்திலே கதையாய் சொல்லி கொண்டு இருப்பாங்க. அப்போ பிள்ளைகள் இதை கேட்டு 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 அவங்க விசுவாசத்துல எப்படி வளர்ந்தாங்க, கஷ்டமான வாழ்க்கையை எப்படி கடந்து வந்தாங்க, இதையெல்லாம் கேட்டு கேட்டு விசுவாசத்துல உறுதியா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒருவேளை காலத்தின் சூழ்நிலையின் காரணமாக பிள்ளைகளின் பிள்ளைகளை நம்ம பார்க்கறதுக்கே வெக்கேஷனுக்கு போற மாதிரி தான் இருக்கு. அது மாத்திரம் இல்லை, அப்போ நாம என்ன செய்யணும்னா, பிள்ளைகளிடத்துல நாம வளர்ந்த கதை, நாம எப்படியெல்லாம் கஷ்டமா இருந்து வளர்ந்து வந்தோம், தாத்தாக்களை குறித்து இதையெல்லாம் சொல்லி வளர்ப்பது நல்லதாக இருக்கிறது. ஏன் பார்க்கும்போது அப்பதான் அந்த குடும்ப வேல்யூஸை அவங்க புரிஞ்சுப்பாங்க. அது மாத்திரம் இல்லை, பெற்றோர்களாகிய உங்களுக்கு அது ஒரு கடமையாக கொடுத்திருக்கிறார் கடவுள். அப்பதான் பிள்ளைகள் கடினமான சூழ்நிலையை கடந்து வரும்போது அவங்க சுயத்தின் மீது சாராம எப்படி கடவுளை அவங்களுடைய முற்பிதாக்கள் சார்ந்து வளர்ந்தாங்களோ அப்படி இவங்களும் சார்ந்து வளர முடியும். ஏன் இதெல்லாம் சொல்லுறேன்னா, இதெல்லாம் சாராம்சமாய் வைத்து இந்த சங்கீதத்திலே சொல்லுகின்றதை நாம் பார்க்க முடியும். நாற்பத்தி நான்காவது சங்கீதத்தின் முதலாவது வசனத்திலே, தேவனே, எங்கள் பிதாக்களுடைய நாட்களாகிய பூர்வ நாட்களில் நீர் நடப்பித்த கிரியைகளை அவர்கள் எங்களுக்கு அறிவித்தார்கள், அவைகளை எங்கள் காதுகளால் கேட்டோம். பாருங்க, அவங்க சொன்னாங்க, நாங்க கேட்டோம். மூன்றாவது வசனத்திலே, அவர்கள் தங்கள் பட்டயத்தாலும் தேசத்தை கட்டிக்கொள்ளவில்லை, அவர்கள் புயமும் அவர்களை ரட்சிக்கவில்லை, நீர் அவர்கள் மேல் பிரியமாயிருந்தபடியால் உம்முடைய வலது கரமும் உம்முடைய புயமும் உம்முடைய முகத்தின் பிரகாசமும் அவர்களை ரட்சித்தது. அவங்க பட்டயமோ அவங்களுடைய பலனோ அவங்கள வின் பண்ணல, வின் பண்ண வைக்கல. ஆண்டவருடைய பாருங்க, உம்முடைய வலது கரம், உம்முடைய புயம், உம்முடைய முகத்தின் பிரகாசம் தான் அவங்கள வின் பண்ண வச்சது அப்படி சொல்லி ஒரு சோர்வான நேரத்தை தாவீது வாழ்க்கையிலே கடந்து போகிறார். அப்ப சொல்றார் பாருங்க, ஆறாவது வசனத்திலே, என் வில்லை நான் நம்பேன், என் பட்டயம் என்னை ரட்சிப்பதில்லை.
I am not depending on my bow or the arrow. பாருங்க, அவங்க என்னுடைய சாமர்த்தியமும் என்னுடைய கைபலனும். இன்னைக்கு இருக்கிற பிள்ளைகளிடத்துல நான் படிச்சிருக்கேன், என் படிப்பு, என் சம்பாத்தியம் அப்படின்னு சொல்லவே கூடாது. என்னுடைய சாமர்த்தியமும் என்னுடைய கைபலனும் இதை சம்பாதித்தது என்று சொல்லாமல் இருக்க கடவே என்று சொல்லி வேதத்துல சொல்லுகின்றதை பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா திடீரென்று வாழ்க்கை மாறி போயிடும். அப்போ கடவுளுடைய கிருபை தான் அவங்களை தாங்கும். அப்போ சொல்றார் பாருங்க, இருபத்தி ஆறாவது வசனத்திலே சொல்லுகிறார். இந்த சங்கீதத்தை முடிக்கும் பொழுது, எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும், உம்முடைய கிருபையின் நிமித்தம் எங்களை மீட்டு கொள்ளும் என்று, மீட்டு விடும் என்று சொல்லி, எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக கண்களை ஏறெடுக்கிறேன். எங்க ஹெல்ப் அங்கிருந்து தான் வரும். எங்க ஹெல்ப் இந்த வில்லையோ இந்த புயத்தையோ நம்பி இல்லை. Not by my not by might, not by power, but by your spirit Lord என்று சொல்லி இந்த விசுவாசம் தாவீதுக்கு எப்படி வந்தது? எங்க முற்பிதாக்களை நீங்க காப்பாத்தி கூட்டிட்டு வந்தீங்க, அப்ப எங்களையும் நீங்க காப்பாத்துவீங்க. இந்த விசுவாசத்தை தான் நம்ம பிள்ளைகளுக்கும் நம்ம கற்றுக் கொடுக்க வேண்டும். இதை உணர்ந்தவர்களாய் தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய பிள்ளைகளின் வளர்ச்சியை உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். அவர்கள் கர்த்தாவே விசுவாசத்திலே வளர, தங்களுடைய சுயத்தை நம்பி வாழாதபடிக்கு உம்மை நம்பி வாழ, உம்முடைய புயம் உம்முடைய முகப்பிரகாசம் அவர்களை மீட்டு கொண்டது என்று சொல்லி அவர்கள் விசுவாசத்தோடு வளர கர்த்தர் கிருபை செய்யும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து ஒப்படைத்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.